இதில் இருக்கிற எதுவுமே நம்ம உள்ளுக்கு கொண்டு போயிடல. அவரு நம்ம மான்சர் தான் பார்த்துட்டு இருக்காரு. நம்ம வந்து இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா இருந்தால் நிச்சயமாக சொந்தமாக ஒரு வாகனத்தில் வாங்கின அப்படி வா என்ன தான் சாப்பிடு, ரொம்ப நேரம் என்ன சாப்பிடு பேர்லாம் அழி விளங்குமானு தெரியலங்க. இதில் பார்க்கும்போது நிறைய உடுப்பு இருக்குங்க இந்த இடத்துல. இன்றைக்கு தான் நான் பார்க்குறேன். அம்மா கூட இந்த நம்ம நாட்டில் கேமிங். Good morning Ceylon families. இப்போ டைம் சரியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து மணி ஆகுது. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேஷனல் பார்க், அதாவது வந்து ஹட்டன் பிளஸ் நேஷனல் பார்க் கிட்ட தாங்க இருக்கேன். கிட்டத்தட்ட இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சனங்க. அதுவும் இல்லாமல் நிறைய ரூல்ஸ் இருக்குது. அதாவது அந்த பூவலை பிக்கிறது, அது இல்லாமல் அந்த பைக் வந்து வெளியில் ஒரு உள்ளுக்கு வந்து இந்த பூங்காக்குள்ளே விடுறது, அப்படி அந்த நிறைய இதுகளுக்கெல்லாம் ஃபுல்லாக ஃபைன் தாங்க. இப்போ பார்க்கும்போது தெரியும் ஃபுல்லாக பாருங்கள் எல்லாம் எவ்வளோ வாகனம் நிற்கிறேன். அந்த பக்கம் உங்களுக்கு கேமராவில் காட்டுறேன். ஸோ நம்ம பைக்கை வந்து அந்த இடத்துல பார்க் பண்ணிட்டுருக்கேன். டிக்கெட் எடுத்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு ஆளுக்கு நானூறுரூவா எடுக்கிறாங்க டிக்கெட். எவ்வளோ வாகனம் இருக்குன்னு ஃபுல் பின்னுக்கு எல்லாமே இப்போ வந்தது. ஸோ டிக்கெட் எடுத்து இந்த பக்கம் நடந்து போகலாம், பைக்லேயும் போகலாம். பைக் வந்து சார்ஜ் பண்ணலை. பட் நமக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து நானூறுரூவா பண்ணாங்க. அதாவது ஒரு ஆளுக்கு வந்து நானூறுரூவா டிக்கெட். ஸோ இங்கே இந்த அப்படி பைக் லோக்கிலே போவாங்க, போயிட்டாங்க இந்த உள்ளு போக என்ன இருக்குன்னு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய பூ இருக்கு. உங்களை பார்க்கும்போது தெரியும் பாருங்கள். இது ஃபுல்லாக என்ட்ரன்ஸ் தான். இதில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பாருங்கள்.
செகண்ட் ஜீரோ அந்த பைக்கு
ஃபுல்லாக எல்லாம் போலீஸ் அப்படி ஃபுல் செக்கிங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுமான்னு நினைக்கிறேன்.
செகண்ட் ஜீரோ பதினேழு.
எல்லாரும் நம்ம ஆர் ஒன் ஃபைவ் தாங்க பார்த்துட்டு இருக்காங்க. போகிற பக்கம் எல்லாம் ஒழுங்கு என்ட்ரன்ஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. எல்லாம் எல்லாம் வாகனம், அந்த கார் வேன் அப்படி இதெல்லாம் வராங்க. முதலாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த இடத்துக்கு வர இருந்தால் இப்போ எப்படி பா நம்ம ஆர் ஒன் ஃபைவ், அதாவது நம்ம மான்சரை எப்படி பார்க்குறான்னு பாருங்க எல்லாரும். அது இங்கே வாரதாக இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு சொந்த வாகனம், அதாவது சொந்த வாகனம் கையில் இங்கே வாங்க, இல்லாட்டி வராதிங்க. இல்லாட்டி ட்ரிப் அப்படி பண்ணி ஃபேமிலியாக பிளான் பண்ணி வாங்க.
ஸோ இந்த இடத்துல எல்லாமே ஃபுல்லாக போலீஸ் இருக்காங்க.
ஏன்னா நம்ம கையில் ஒரு வாகனம் இல்லாமல் வந்தோம், நம்ம சொந்த வாகனம் இல்லாமல் வந்தோம்னா கடும் கஷ்டம் வரும். நிறைய இடம் உங்களுக்கு பார்க்க இல்லாமலே போயிடும்.
வேணும் நம்பரை பாருங்க.
அதாவது பைக்கில் வந்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நிறைய இடங்களை பார்க்கலாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இடத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நின்று ஃபோட்டோ ஷூட் எடுத்துட்டு அப்படி பண்ணி இருந்துட்டு இருக்காங்க. நான் இதுக்கு மேலே போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. ஏன்னா நான் எல்லாத்தையும் பார்ட் பார்ட் தான் போடுவேன். ஒவ்வொரு பாட் முடிய முடிய ஒவ்வொரு பாட்டாக தான் போட்டுவேன். இது எத்தனை பாட் முன்னுக்கே ஒரு போலீஸ்கார் நிற்காரு. அவரு கூட நம்ம மான்சர் தான் பார்த்துட்டு இருக்காரு. செம லுக்குங்க, செம லுக்குங்க. நம்ம மான்சர் ஃபுல்லாக போலீஸ் தாங்க. எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக போலீஸ் தான் நிற்கிறாங்க. ஃபுல் செக்கப், அதாவது உள்ளே போகும்போது செம்ம சேஃப்டியாக போகணும். தேவையில்லாதவெல்லாம் செஞ்சிடாங்க. இந்த வந்தோமா இந்த அழகான வியூவில் பார்த்தோமான்னு போயிருங்க. அவ்வளோ அழகான வியூங்க உண்மையிலேயே சொல்கிறதுக்கு வார்த்தையில் எனக்கு அவ்வளோ அழகாக இருக்குது இந்த வியூவெல்லாம் பார்க்கும்போது. நிச்சயமாக தரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு அட்வென்ச்சர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் இந்த இடங்களுக்கு வந்தால். ரோட்டு அப்படி இருக்குது. நம்ம இதுக்கு முதல்ல அந்த ரோட்டெல்லாம் பார்த்துருக்கோம், அப்படியே வளைஞ்சு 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 போகுது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மழை சாரல் அடிக்குதுங்க. ஃபுல்லாகவே எல்லாமே வேனும் காரும் தாங்க போயிட்டுருக்கு.
வீடியோ කරන්නද?
உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் பைக் வருது.
ආ
பைக் வந்து அந்த சின்ன கப்பல்ஸ் அது மாதிரி நம்ம பொடியனுங்க அப்படி தான் வராங்க. பட் இருந்தாலும் நிறைய பேர் எல்லாமே வேன் காரில் தாங்க போயிட்டுருக்காங்க.
මගේ ෆෝන් ඔයා ගාවද? ආ ආ ඕකෙන් කරන්න.
செம்மங்க செம்மங்க.
நம்ம ஃபுல்லாக இது உங்களுக்கு கேமரா எல்லாமே தெரியுமா உங்களுக்கு தெரியலைங்க. பட் நிறைய அவ்வளோ அழகான வியூவோட சேர்த்து இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் நிற்காங்க ரோட்டில். நம்ம டிராஃபிக் மட்டுமே பெரிய டிராஃபிக்காக இருக்குங்க. நம்ம போகிற இடமெல்லாம் ஃபுல்லாக அப்படியே எல்லாம் சைடில் வாகனத்தை நிப்பாட்டிட்டு அப்படி இந்த பூவை பார்த்துட்டு இருக்காங்க. ஃபோட்டோ பிடிக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, அப்படியே கொஞ்சம் செம்ம ஒரு க ஹாப்பியாக இருக்காங்க உண்மையிலே. நிறைய உங்களுக்கு பா இதுக்கு முதல்ல நான் நியூஸில் நிறைய பார்த்தேன். இங்கே வந்து நிறைய பேர் அந்த பூவை கொஞ்சம் பறித்து அப்படி இப்படின்னு செஞ்சு கொஞ்சம் மாட்டி போலீஸ் கேஸில் நிறைய போயிருந்தீங்க. நியூஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். நான் இந்த வீடியோ எனக்கு எப்போ பார்ப்பீங்கன்னு சரியாக தெரியல, பார்க்கும்போது நினச்சி பாருங்கள். நியூஸில் நான் பார்த்த நிறைய வீடியோ. திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, நீங்கள் வார ஐடியா இருந்தால் நிச்சயமாக சொந்தமாக ஒரு வாகனத்தில் வாங்கி அப்படி நடந்து போகிறவங்கெல்லாம் நிச்சயமாக அந்த பஸ்ஸில் அப்படி இப்படி அந்த ரிப் வந்தவங்க தான் பஸ் உள்ளுக்கு போயிடலாம் நினைக்கிறேன். அதாலே நடந்து செம்ம தூரம் இங்கேருந்து நடந்து போகணும். அதால் நிச்சயமாக சொல்கிறேன், தனியாக வாகனங்களில் வாங்க, அதாவது சொந்த வாகனம், கார் சரி பேன் சரி. ஓ, கேமராவில் தண்ணி பட்டுதுன்னு நினைக்கிறேங்க. கேமராவில் தண்ணி படுத்து நான் நினைக்கிறேன். அப்படியே கொஞ்சம் துடைச்சி விட்டுருவேன் கேமராவை. ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க உண்மையில சொந்த வாகனத்தில் வாங்க வர. எங்கே இருக்க முடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹொட்டன் பிளேஸ்க்கு உள்ளே வந்துட்டாங்க. ஸோ அந்த இடம் சமவெளியில் இருக்கும். ஸோ அவ்வளோ அழகான வியூங்க. இந்த இடமே அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம மோன்சரை இங்கே தான் போட்டு வச்சுருக்கேன். போட்டு அப்படியே உள்ளுக்கு அங்கே அந்த இடத்துல பார்த்தா மறையில் நினைக்கிறேங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சின்ன வீடியோ ஒன்று ஒன்று பண்ணுவோம். ஸோ இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா பூ வந்து இன்னும் இன்னொரு ரெண்டு மூணு கிழமையால் உதிர்ந்துரும்னு சொல்கிறாங்க. எனக்கு நீங்கள் இந்த வீடியோ எப்போ பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் நீங்கள் பார்க்குற டைமில் ஒரு வேளை உதிர்ந்தாலும் உதிரலாம். கிட்டத்தட்ட இங்கே வாரவங்களுக்கு வந்து நிறைய ரூல்ஸ் போடுறாங்க. இந்த பூவை விற்கிறது, இந்த சமவெளிக்குள்ள வந்து எடு கொண்டு வர வாகனங்கள் இறக்கிறது, அப்படியான அந்த ரூல் அந்த அந்த வேலைகளுக்கெல்லாம் ஃபைன் அடிக்கிறாங்க. அப்படி இல்லாட்டி தடை கோர்ட்ஸ் அப்படி நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வாரீங்களா இருந்தால் இந்த மாதத்துக்குள்ளே வாங்க முடிஞ்ச அளவுக்கு மழை இன்றைக்கு மழை அவ்வளோ இல்லை. ஸோ இந்த பக்கம் ஒரு மரம் ஒன்று நிற்குதுங்க, கார் அந்த பக்கம். ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ போஸ்ட் கொடுத்து நிற்கிது அந்த மரம். செம்ம அழகா இருக்குது. மரம் இந்த இடத்துல இருக்குதுங்க. அப்படி அந்த பக்கம் போயிட்டு வா என்ன தான் சாப்பிடு, ரொம்ப நேரம் என்ன சாப்பிட்டுருக்கு. ஸோ இந்த சமவெளியில் அந்த வாகனங்கள் நிறைய இருக்குதுங்க. இந்த இடமே பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்பா அப்படி ஃபுல்லாக அப்படியே வாகனம் தானே மான்ஸ்டராக அந்த இடத்துல இருக்குது. சரி பார்ப்போங்க அப்படி என்ன இருக்குன்னு சொல்லி. அந்த பக்கம் நிறைய வாகனங்கள் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. பூவை வந்து பார்த்துங்க, பூ அந்த இடத்துல அவ்வளோ இருக்கு. இன்னும் ரெண்டு மூணு இடத்துல உதிர்ந்துருமென்னு சொல்கிறாங்க. வந்து பார்க்குறதுனா டக்குன்னு வந்து பார்த்துருங்க. சமவெளி பூங்காவோட போட்டை நீங்கள் போட்டுருவாங்க. நம்ம வந்து இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்கோம் நம்ம இப்போ. ஸோ அந்த இடத்துல இருந்து வந்தாங்க. அப்படி இந்த ரோட்டெல்லாம் ஒரு மாதிரி இப்படி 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 போயிட்டு இருக்கு. இதுக்கு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகான மியூசியம் ஒன்று இருக்குது உங்களுக்கு. நான் நினைக்கல எவ்வளோ அழகான மியூசியம் ஒன்று இருக்குன்னு சொல்லி. அந்த இதில் இருக்க அந்த பழங்கால விலங்குகள், அதாவது இங்கே இருக்க அந்த பழைய பழைய என்ன இறந்த மிருகங்கள், அந்த முட்டை, அந்த உடுப்பு, பழைய காலத்து ஆட்களோட உடுப்பு, அதெல்லாம் மியூசியம் அழகாக செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பாருங்கள் முட்டையெல்லாம் வச்சுருக்காங்க. அந்த தூக்கணாங்குருவி கூடு, அதான் அதில் இருக்கிற முட்டை, அதில் நிறைய வச்சுருக்காங்க. உங்களுக்கு பேர்லாம் அழி விளங்குமானு தெரியலங்க இதில் பார்க்கும்போது. இங்கே பாருங்க ஃபுல்லாக அந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் ஒரு போட் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குங்க. ஸோ இந்த மியூசியம் வந்து நான் நிறைய பேர் வந்து பார்த்துருக்கேன். பட் வீடியோ போடுறதை பார்த்தது இல்லை.
என்ன இங்கே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த உடுப்பெல்லாம் இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த பக்கம் இருங்க காட்டுறேன் அந்த பக்கம். இதில் பாருங்கள், இதில் நம்ம வந்து அந்த ஜக்கெட், அந்த குளிருக்கு தேவையான jacket, T shirt, bike jacket, நிறைய உடுப்பு இருக்குங்க இந்த இடத்துல. இன்னைக்கு தான் நான் பார்க்குறேன். அப்படி இதில் இந்த அப்படியே வெளியில் போவோம். இங்கே நம்ம அங்கே இங்கே அந்த இடத்துல எல்லாம் செக் பண்ணிட்டு அப்படியே இந்த இடத்துல முன்னுக்கு வர வழி பாரு இவ்வளோ பேர் வந்து நிற்காங்கன்னு சொல்லி இந்த இடத்துல இந்த இடத்துல நாங்கள் எல்லா டிக்கெட்டையும் கொடுத்து செக் பண்ணோம். அந்த இடத்துல செக் பண்ணுறாங்க. செக் பண்ணிட்டு அப்படியே உள்ளுக்கு போயிட்டுருக்கேன். செம்ம ஏரியா. அப்படியே உள்ளுக்கு போயிட்டு இந்த வழியால் வார மாதிரி இருக்கும். இந்த பக்கம்லாம் செம்ம அழகாக இருக்கும். இந்த பூ தான் கிட்டத்தட்ட இப்போதைக்கு இப்போதைக்கு உதிர்ந்துச்சு இந்த பூ. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பிஸ்கெட் பேக்கெட், நம்ம வெளியே கொண்டு வர சாப்பாடு, அந்த காசி கூட்டம், அது இது அப்படியானதுகள்லாம் கொண்டு வந்து இங்கே ஜூஸ் பண்ணுறதுல அப்படியே இங்கே வெளியில் வச்சிடுறாங்க. வெளியில் வச்சிருந்தாங்க வாங்கி வச்சிடுறாங்க. ஸோ அப்படியே போய் பார்ப்போங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மெப்பே ஃபுல் மெப்பே போட்டிருக்குங்க. அப்படி நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம், இப்போ எந்த இடத்துக்கு போகணும், எந்த வழியால் போகணும், ஸோ எந்த இடத்துக்கு போனால் எந்த இடத்துக்கு போகலாம், அப்படி எல்லாம் மெப்பில் அப்படியே அந்த அந்த பக்கம் பேரெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். அவ்வளோ இது ஃபுல்லாக அப்படியே பேர் இருக்குது ஒவ்வொரு லொக்கேஷனை போட்டு வந்து அந்த இடத்த பாருங்கள். அந்த இடத்துல மலை நம்ம அந்த இடத்துல தான் போகும், உங்களுக்கு தெரியுமான்னு நினைக்கிறேங்க. அப்படியே பாருங்கள் அந்த இடத்துல அழகா அப்படியே எங்கேயே இந்த இடத்துல இறங்கி போவோங்க, அந்த வழியெல்லாம் போகணும். இந்த இடத்துல ஒரு போட் ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம இந்த இந்த இதில் இருக்கிற எதுவுமே நம்ம உள்ளுக்கு கொண்டு போய் இல்லாது. ஃபுல் செக்கிங்க, ஃபுல் செக்கிங். ஏதாச்சும் ஒரு பொருள் கொண்டு போய் மாட்டினோம்னா அது பெரிய ஒரு பெ- பெரிய ஒரு பிரச்சனையாக போயிடும். வரும்போது அந்த சாக்லேட் பேப்பர் அது இதெல்லாம் எடுத்து வந்துடாதீங்க. ஸோ இந்த நீங்கள் வீடியோ பார்க்கும்போது இந்த சீசனே முடிஞ்சிடுமோன்னு தெரியலங்க எனக்குண்டா. இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல நிறைய பேர் நடந்து போயிட்டுருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த டைமில் கேம்பிங் அந்த அந்த நான் நிறைய பேரை பார்த்தேன். நிறைய அந்த வெள்ளைக்காரர்கள் இந்த டைமில் வந்து கேம்பிங் போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு அந்த பா அப்படி இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும். அந்த முன்னுக்கே பாருங்கள் எவ்வளோ அந்த ஃபாரினர்ஸ் வந்திருக்காங்க. அந்த ஃபாரினர்ஸ்ண்டா நம்ம கூட இந்த நம்ம நாட்டில் கேம்பிங் போகிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த வெளிநாட்டிலேருந்து நான் இப்படி தான் போகிறாங்களோ. ஸோ காசு எல்லாமே காசு தாங்க. ஓ இந்த அழகான லொக்கேஷன்லாம் கேம்பிங் பண்ண எப்படி இருக்கும்னா செம்மையாக இருக்கும் உண்மையிலே. பட் இந்த இடத்துல பார்க்கும்போது எல்லா இடம் அப்படியே ஒரு புல் தரவையாக இருக்கு. அங்கே எந்த இடத்துல கேம்பிங் போகிறாங்கன்னு தெரியல நான் நினைக்கிறேன். ஓ இங்கேருந்து அப்படி நடந்து அங்கே போயிட்டுருக்கேன். ஸோ இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகணும்னு சரியாக தெரியல. உங்களுக்கு இந்த பார்க்கும்போது தெரியுமான்னு நினைக்கிறேங்க. இந்த இடமே அப்படியே ஃபுல்லாக ஒரு தரவையாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருந்தாலும் பட் நமக்கும் கேம்பிங் போக ஆசை. என்ன செய்யறது என்ன செய்கிறது, அப்படியே புலம்பி புலம்பி போக வேண்டியது தான். பார்ப்போங்க, நமக்கும் ஒரு டைம் மட்டும் வரும். அந்த அப்படியே இந்த இடங்கள் நிறைய கேம்பிங் போவேன். ஸோ இப்போ அந்த பூவை போய் பார்க்கணுங்க. அது மாரி அந்த குறிஞ்சி மலர் பூவை போய் பார்க்க எப்படி கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்துட்டேங்க. ரோட்டு போயிட்டே தான் இருக்குது. அப்படியே இங்கே பாருங்க, அப்படியே ஒரு மலை ஏறுற மாதிரி போயிருக்கீங்க. செம்ம கஷ்டமாக இருக்கும் கொஞ்சம் தூரம் நடந்து போகிறதுக்கு. நான் ஃபுல்லாக எல்லாமே பைக் ட்ராவல்லே பண்ணதால கப்பல்ஸாக கையை பிடிச்சி போகிறாங்க எப்படின்னு பாருங்க. ஸோ ஒரு ஆப்பிரிக்கா போன ஃபீலாகவே இருக்குது நம்ம பார்க்கும்போது. டிஸ்கவர் தமிழ் அப்படியே அந்த ஆப்பிரிக்கா அந்த காடுகளை பார்க்குற மாதிரி இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த டைம் நல்ல மழை தான், பட் இப்படி காஞ்சி இருக்கு அந்த இடத்துல பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம அழகாக இருக்குங்க பார்க்க, அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். இதில்.